புலி எவ்வளவு பலமாக இருந்தாலும் இயற்கை அதுக்கும் பலவீனங்கள் இல்லாமல் படைக்கலை. புலி அதோட பலவீனத்தை வெளியே காட்டாமல் பலத்தை மட்டுமே வெளியே காட்டுறதால தான் இன்னைக்கும் புலி கம்பீரமாக வலம் வந்துட்டு இருக்கு. அதோட பலவீனம் என்னன்னா, மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய புலியால் தொடர்ந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் கூட ஓட முடியாதுங்கிறது தான் அதோட மிகப்பெரிய பலவீனமாக பார்க்கப்படுது. புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே புலி பதுங்கிறது அதோட இயல்பான குணத்தில் ஒன்று. ஏன்னா அதால் இரையை துரத்திட்டு ரொம்ப தூரம் ஓட முடியாது. இரை பக்கத்தில் வர வரைக்கும் புலி பதுங்கி தான் இருக்கணும். புலி பதுங்கி பாஞ்சாதான் அதால் சர்வை பண்ண முடியும். பத்து வேட்டையில் ஒன்றில் மட்டும்தான் புலி வேட்டையை வெற்றிகரமாக முடிக்கும். ஏன்னா அதால் தொடர்ந்து ஓட முடியாது. பத்தில் ஒரு வெற்றிங்கிறது புலிகளுக்கு மட்டும் இல்லை, சிறுத்தைகளுக்கும் தான். பெண் புலி இனப்பெருக்கத்துக்கு தயாராகும் காலத்தில் ரெண்டு ஆண் புலிகளுக்கும் பயங்கரமான சண்டை நடக்கும். இதில் ஏதாவது ஒரு புலி இறந்து போகும். பெண் புலி கருவுற்ற பதினாறு வாரத்துக்கு அப்புறம் அதோட குட்டிகளை ஈனும். ஒரு பிரசவத்தில் மூணுல இருந்து நாலு புலிக்குட்டிகள் வர பெண் புலி ஈனும். பிறக்கிற ஒவ்வொரு புலிக்குட்டிக்கும் அதோட ஆரம்ப காலத்திலேயே ரொம்ப சவாலானதாக இருக்கும். புலியை விட புலிக்குட்டியோட சர்வைவல் ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும்.